Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போறோம். கம்பு போட்டு கூழு தாங்க இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சிங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம கூழெல்லாம் நம்ம அடிக்கடிக்க சாப்பிடலாம். தினமும் கூழு கூட நம்ம அடிக்கடிக்க சாப்பிடலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கெல்லாம் தினமும் செஞ்சு கொடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியா வச்சுக்கணுங்க. அதனால கூழெல்லாம் குடிச்சிங்கன்னா கூழு களிலாம் நீங்க அடிக்கடிக்க எடுத்துக்கோங்க. உடம்பு டயட்ல இருக்கிறவங்க கூட இந்த கூழு வந்து தினமும் குடிக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா டேஸ்டியா சூப்பரா இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கூழுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊறுகாவும் மோர் மிளகாவும் வச்சு சாப்பிட்டா செம டேஸ்டா இருக்குங்க. ஆனா பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சைடிஷ் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பா பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டா சூப்பரா இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வந்து கம்பு எடுத்திருக்கேன். கம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. இது மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து கொஞ்சமாக எடுத்து நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறட்டும். அப்போ தான் வந்து கம்பு வந்து நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேங்க, ராகி மாவு. அதே மாதிரி ராகியும் நல்லா கழுவிடணும். ஏன்னா ராகியில் நிறையா மண் கல்லெல்லாம் இருக்கும். நல்லா கழுவிட்டு வெயிலில் வந்து நல்லா காய வச்சுடுங்க. காய வச்சுட்டு மிஷினில் வந்து இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மாவு. இப்போ வந்து நம்ம கூழ் காசத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்து நல்லா நீர்க்க நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணுங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கலாம். ஈஸியாக ஒரு மணி நேரத்தில் நம்ம வந்து கூழ் வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி தான், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. வெயில் காலத்துக்கு நம்ம அடிக்கடிக்கு இது மாதிரி கூழெல்லாம் எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், கம்பும் நல்லா ஊறிடுச்சு. நான் இப்போ ஒரு குண்டால மாற்றிக்கிறேன். தண்ணி வந்து ஒரு பாதி அளவு வச்சுக்கிறேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கம்பு வந்து நல்லா பாதி அளவு நல்லா வேகணுங்க. நல்லா முக்கால்வாசி நல்லா வேகட்டும். இப்போ கம்பு நல்லா வெந்துருச்சுங்க. ராகி மாவு கரைச்சி வச்சால அதையும் ஊற்றிக்கலாங்க. ராகி மாவு ஊற்றும் போது கைவிடாமல் கரண்டி வச்சு கலரிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். நல்லா கலரிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடுங்க. நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் ராகி மாவு நல்லா வேகும். கரண்டி வச்சு அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ நல்லா வெந்திருக்கு, ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து கையில் தண்ணி தொட்டு இது மாதிரி தொட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் இருந்தாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்துருச்சு, கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நம்ம மூடி போட்டு ஓரமாக வச்சுடுங்க. இது வந்து மறுநாள் காலையில் தான் நம்ம எடுக்கணும். மறுநாள் காலையில் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் மறுநாள் காலையில் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதுலேருந்து நம்ம வேணுன்ற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் உப்பெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. வெயிலுக்கு வந்து நீங்கள் இது மாதிரி கூழெல்லாம் அடிக்கடிக்க செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியும் கொடுக்குங்க. பசங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா தான் இருக்கும். கம்பு போட்டு செஞ்சுருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இதில் வந்து இப்போ நான் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். இந்த கூழுக்கு வந்து வெறும் ஊறுகாய் மோர் மிளகா இருந்தாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
கூழ் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கண்டிப்பா நீங்களும் செஞ்சு கொடுங்க. உங்க பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியா சூப்பரா இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சைடிஷ் செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, bye.